ஓம் நம சிவாய.
நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என நாடி வந்த கோழி என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ spiritual jothidam tv நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் பிப்ரவரி பனிரெண்டாம் தேதி முதல் பிப்ரவரி பதினெட்டு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களை. கடக ராசி காலபுருஷனுக்கு நான்காவது ராசி. சந்திர பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது அதிகபட்சமாக சந்திர பகவான் அதாவது கும்பத்திலிருந்து பிரவேசமாகி கும்பம் மீனம் மேஷம் வந்து ரிஷபத்தில் உச்சநிலை பெறுகிறார். பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பும், கௌரவம் அதிகரிக்கும், உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை ஏற்படும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவார்கள். வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று விட்டு வர முடியும். இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. ஆனால் எடுக்கின்ற முயற்சிகள் இமாலய வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லலாம். சொத்து பத்து விற்பது வாங்குவது தொடர்பில் இருக்கும் அன்பர்களுக்கு நல்லதே நடக்கக்கூடிய ஒரு நிலை. புனர்பூசம் நாலாம் பாதம் பூசம் ஆயில்ய நட்சத்திரம் உள்ளடக்கியது இந்த ராசி. தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம். நல்ல சுகமாக இருக்க போகிறீங்க, சுகவாசியாக இருக்க போகிறீங்க, ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கும். இந்த வா வார கடகராசியில் பிறந்தவர்களுக்கு அஷ்டமத்து சனி இருந்த போதிலும் பயப்படாதீங்க. சுகவாசியாகவும் ஆரோக்கியத்தில் நிறைவாகவும் விளங்கப் போகிறீர்கள். உங்களை பொறுத்தவரையிலையும் பிள்ளைகளுக்கு ஏதாவது இடர்பாடுகள் வரலாம். உங்களுக்கு சந்தோஷ குறைவுகளுக்கான ஒரு காரணங்கள் ஏதாவது அமையலாம். சந்தோஷ குறைவு ஏற்படும். பூர்வீகத்தில் ஏதா பிரச்சனைகள் வரக்கூடிய அமைப்பு இருக்கும். குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு இந்த வாரம் ரொம்ப ரொம்ப தேவை. உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா எதிரிகளால் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு தாராளமாக செல்லுங்க. வெளிநாடு உங்களுக்கு அதாவது அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரக்கூடிய காலகட்டம். வெளிநாட்டு முயற்சி கைகூடி வரும். அது தொழில் ரீதியாக இருக்கலாம், உயர்கல்விக்காக இருக்கலாம், இல்லை சொந்த தொழிலுக்காக இருக்கலாம். எதற்காக சென்றால் உத்தியோகத்துக்காக போனால் கூட நல்ல ஒரு சந்தோஷமாக வேலை பார்க்கக்கூடிய அமைப்பினை ஏற்படுத்தி தருவார் இந்த ராகுவும் குருவும்.
உங்களை பொறுத்தவரையிலையும் செவ்வாய் நல்ல நிலையில் இருக்கிறார், அற்புதமாக உச்சமடைஞ்சு இருக்கிறார். முதல் தர யோகாதிபதி இந்த கடகராசிக்கே செவ்வாய் தான். ஸோ அவர் நல்ல நிலையில் இருக்கிறதால உங்களை பொறுத்தவரையிலையும் காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள், இன்னும் பிற அரசு ஊழியர்கள், தனியார் துறையில் பணியாற்றக்கூடியவர்கள் அனைவர்களுக்குமே ஒரு பொற்காலம் என்று சொல்லலாம். அதாவது நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல உங்களுக்கு சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். ப்ரொமோஷனுக்காக காத்திருக்கிறீங்க, ப்ரொமோஷன் கிடைக்கும். இன்க்ரிமெண்ட்டுக்காக காத்திருக்கிறீங்க, இன்க்ரிமெண்ட்டு கிடைக்கும். ட்ரான்ஸ்ஃபர் எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கும். இல்லை வேலை வாய்ப்பே இல்லைங்க எனக்கு, நான் முயற்சி பண்ணுறேங்க, எந்த துறையில் முயற்சி பண்ணுறீங்களோ அந்த துறையில் வேலை வாய்ப்பு கிடைக்கும். இல்லை சொந்த தொழில் பண்ணக்கூடியவர்கள் தாராளமாக தொழில் துவங்கலாம். தொழிலில் மேன்மை கிடைக்கப் போகிறது. உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாய் நாலாம் பார்வையாக பத்தாம் வீட்டை பார்ப்பதால் இந்த செக்யூரிட்டி ஃபோர்ஸில் இருக்காங்க பாருங்கள், காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, செக்யூரிட்டியில் இருப்பாங்க, ப்ரைவேட்டு தனியார் துறையில். இந்த யூனிஃபார்ம் போட்டவங்க அத்தனை பேருக்கும் இந்த காலகட்டம் அற்புதமான காலகட்டம். ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு தொழில் அமைஞ்சு நல்ல ஒரு ச சம்பளத்தை அது ச ஒரு ரெமுனரேஷனை பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டம். உங்களை பொறுத்தவரையும் சுக்கிர பகவான் நல்ல நிலையில் இருக்கிறதால கலைத்துறையில் பணிபுரியும் அன்பர்களுக்கு கூட நல்லது நடந்தேறும். சொந்த தொழில் ரொம்ப சிறப்பாக ஷைன் பண்ணக்கூடிய காலகட்டம். தந்தைக்கு இடர்பாடுகள் வரலாம், தந்தையால் பிரச்சனைகள், தந்தையால் நன்மைகள் நடக்கும். சு குரு ஒன்பது குடையவன் பத்தில் இருக்கிறதால, ஆனாலும் சூரியன் க பார்த்தீங்கன்னு சொன்னால் சனி பகவானோடு இணைஞ்சு இருக்கிறதால தந்தையால் நல்லது நடந்தாலும் தந்தைக்கு சில இடர்பாடுகளோ அவருக்கு தேக ஆரோக்கிய குறைவோ ஏற்படலாம். மற்றபடி உங்களுக்கு வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடியவர்கள் உங்களுடைய ஜனனகால ஜாதக அமைப்பு படி இப்போ வெளிநாடு போகணுன்னா தாராளமாக கிளம்புங்க. வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு நல்லது செய்யும். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலகட்டம். அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது.
தொழிலில் ஒரு சிலருக்கு மாற்றங்கள் ஏற்படலாம், அதனால் அனுகூலம். உத்தியோகத்தில் கூட மாற்றங்கள் ஏற்படும். ஆனால் பதவி பறிபோகும்னு பயந்துடாதீங்க. அஷ்டமத்து சனி நடக்குது, பத்தாம் இடத்துல குரு இருக்குது, பதவிகள் பறிபோகும். அது என்ன, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் வணங்கும் தெய்வம் உங்களை காக்கும். அதனால் தொழில் ரீதியாக உங்களுக்கு சிறப்பான, ஏன்னா பத்துக்குடையவன் நல்ல நிலையில் இருக்கிறதால தொழிலில் முன்னேற்றம், உத்தியோகத்தில் முன்னேற்றகரமான ஒரு காலகட்டம். மற்றபடி செலவினங்கள் ஏற்பட்டாலும் உங்களை பொறுத்தவரையிலையும் சுப செலவுகளே ஏற்படக்கூடிய காலகட்டமாக இது விளங்கப் போகிறது. வண்டி வாகனங்கள் பழசை வச்சுட்டு புதுசு வாங்கலாம், வீடு வாசல் வாங்கலாம், வீடு கட்டலாம். உங்கள் அபிலாஷை என்னவோ அது கண்டிப்பாக நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டம். ரொம்ப சிறப்பாக இருக்கும். பொருளாதாரம், தொழில், குடும்ப வாழ்க்கை, ஆரோக்கியம், திருமணம் கைகூடி வரக்கூடிய அமைப்பு, இப்படி எல்லா நிலைகளிலும் உங்களுக்கு ஏற்றம் பெறுவதால் நீங்கள் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள், துர்க்கையை போற்றுங்கள். இந்த கடகராசிக்கு இந்த வாரம் சூப்பரான ஒரு வாரமாக விளங்கப் போகும்.